எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ பார்க்க போகிற பூமி தார் ரோட்டு மேலே தென்னம்புலக்காடு ரோடு பேஸில் வந்திருக்கு. தனி தொட்டி, போரு, உங்களுக்கு நல்லா ரோடு பேஸோடு வந்திருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து லோ பட்ஜெட்டில் வந்திருக்கு. பொள்ளாச்சி ஏரியாவில் அமைஞ்சிருக்குங்க. நிறைய பேர் பொள்ளாச்சி ஏரியாவில் கேட்டிருக்கீங்க. அவங்களுக்காகவே இந்த ப்ராப்பர்ட்டி கொண்டு வந்திருக்கு. ரோட்டு மேலே இருக்குது. வாங்க ஃபுல் வீடியோ பார்க்கலாம் வாங்க.
டோட்டலாக 4 ஏக்கருங்க. 4 ஏக்கருமே தென்னம்பிள்ளை போட்டு வச்சுருக்காங்க. ஸ்கொயராக ஃபென்சிங் போட்டு நீட்டாக வச்சுருக்காங்க. கிழக்கு பார்த்து சைட்டாக வருது. ஜலமூலையில் தொட்டி, ஜலமூலையில் போருங்க. சர்வீஸ் கேட் எல்லாமே நமக்கு ஜலமூலையில் வந்துடும். வாஸ்துக்கு 100% சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. கிழக்கு பார்த்து சைட்டாக வருதுங்க. உங்களுக்கு ரோடு பேஸ் வந்து கிழக்கு பார்த்து சைட்டாக வருது. அருமையான பூமிங்க. உள்ளே வந்து தென்னம்பிள்ளை வந்து உங்களுக்கு 4 ஏக்கருக்குமே தென்னம்பிள்ளை ஃபுல்லாக போட்டிருக்காங்க. ஒரு பாடுவாசி இல்லை. இந்த தென்னம்பிள்ளை வந்து உங்களுக்கு இன்னும் 6 மாதத்தில் உங்களுக்கு நல்லா காய் வந்துடும். ஏன்னா வந்து உங்களுக்கு இப்போ வந்து பாலை விட்டுருச்சுங்க. இன்னும் 6 மாதம் நல்லா காப்புக்கு வந்துடும். நீங்கள் ஈல்டு எடுக்க ஆரம்பிச்சிடலாம். நீங்கள் 6 மாதத்தில் ஈல்டு வரும்போது உங்களுக்கு ஒரு உரம் வச்சோம்னா நல்லாவே காய்க்குங்க. தென்னை மரத்துக்கு எந்த அளவுக்கு நம்ம அவுட்புட் கொடுக்குறோமோ அந்தளவுக்கு இன்கம் கொடுக்குங்க. தென்னை மரத்துக்கு வந்து நம்ம ஊட்டச்சத்து கொடுக்கணும். அப்போ தான் நமக்கு நல்லா காய்க்குங்க. தண்ணி இருக்கங்காட்டி நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் உரம் வைக்கிறீங்களோ அந்தளவுக்கு நம்ம தண்ணி விட்டுறலாங்க. விவசாயத்தை பற்றி நீங்கள் நேரில் வரும்போது நிறைய பற்றி நான் எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருக்கேன். தெரியாதவங்க நேரில் வாங்க, நான் தெளிவாக சொல்லித்தரேங்க. இது வந்து இந்த ப்ராப்பர்ட்டி வந்து 4 ஏக்கருங்க. அருமையான ப்ராப்பர்ட்டி. கிழக்கு பார்த்து ஃபென்சிங் போட்டு நீட்டாக இருக்குங்க. அதனால் வந்து நீங்கள் லேண்டு பர்ச்சேஸ் பண்ணும்போது நீங்கள் வந்து கேட் சாவி வாங்கிக்கலாம். அந்தளவுக்கு உங்களுக்கு பக்காவாக பண்ணி வச்சுருக்காங்க. லேண்டை கிரையம் பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் கேட் சாவி வாங்கிக்கலாம். எந்த வேலையும் இல்லைங்க. லேண்டுக்குள்ளே எல்லா சௌகரியம் போட்டு வச்சுருக்காங்க. வேணால் நம்ம கேமரா மட்டும் எக்ஸ்ட்ரா மாட்டுறோம். மற்றபடி எல்லாமே சொட்டு நீர் பாசனம் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. லேண்டு வந்து நேரில் விசிட் பண்ணுவாங்க. அப்போ தான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். நேரில் வராமல் விட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்காதுங்க. நிறைய பேர் கேட்குறீங்க, லோ பட்ஜெட்டில் கேட்குறீங்க, ஹை பட்ஜெட்டில் கேட்குறீங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரே விஷயம், நம்மளை கான்டாக்ட் பண்ணிவிட்டு வாங்க நேரில். கண்டிப்பாக நல்ல ஐடியா உங்களுக்கு கொடுக்குறோம். லேண்டு வந்து இந்த ப்ராப்பர்ட்டி 4 ஏக்கர் 50 ரூபா சொல்கிறாங்க. தார் ரோட்டு மேலே இருக்குது. நல்ல ஒரு ரோடு பேஸில் இருக்குங்க. அதாவது உங்களுக்கு அருமையான ரோடு பேஸில் இருக்குது. நீங்கள் இந்த லேண்டை பர்ச்சேஸ் பண்ணால் கிரையம் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம கீ வாங்கிக்கலாம். அந்த அளவுக்கு பக்காவாக பண்ணி வச்சுருக்காங்க. உள்ளே வந்து எந்த வேலையும் நமக்கு கிடையாதுங்க. எக்ஸ்ட்ரா வேணால் ஒரு வீடு கட்டணும், ஒரு கேமரா மாட்டணும். மற்றபடி எல்லாம் சொட்டு நீர் பாசனம், தொட்டி, போரு, சர்வீஸ், ஃபென்சிங், கேட் எல்லாமே நமக்கு செப்பரேட்டாக ரொம்ப பக்காவாக இருக்குங்க. லேண்டு வந்து பொள்ளாச்சிக்கு பக்கமாக இருக்குது. இந்த லேண்டு பிடிச்சதுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. இதை விட உங்களுக்கு கம்மி பட்ஜெட்டில் வேணும், இதை விட எங்களுக்கு ஒரு 10 ஏக்கர் வேணும் அப்படி நீங்கள் லேண்டு நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. நல்ல ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக வாங்கி கொடுக்கலாம். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி லேண்டு உங்களுக்கு கண்டிப்பாக வந்துகிட்டே இருக்கும். Thank you.